அனுரவின் அரசியலில் குறுக்கிடும் சர்வதேச நாடுகள், மீண்டும் அடிவாங்குமா இலங்கை பொருளாதாரம்? யாழில் அச்சத்தை ஏற்படுத்தும் திடீர் காய்ச்சல், 3 நாட்களில் 4 உயிரிழப்பு. அனுரவின் இப்படியொரு நிலையா? பொய்கூறி மாட்டிக்கொண்ட சபாநாயகர். வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து இடையூறு செய்த அர்ஜுனா, பணிப்பாளர் அதிரடி நடவடிக்கை. வங்கிக் கணக்கை ஊடுருவி பாரிய பண மோசடி, சிஐடியிடம் சிக்கிய சந்தேக நபர். சிரியாவில் ஆட்சி கவிழ்ப்பு, கனடா பிரதமர் மகிழ்ச்சி. தேங்காய் தட்டுப்பாடு எதிரொலி, அதிகரிக்கப் போகும் சிற்றுண்டிச்சாலை உணவு விலைகள். தென்கொரிய ஜனாதிபதிக்கு பயணத்தடை விதிப்பு. இலங்கையில் தற்போது நடைபெற்றுள்ள ஆட்சி மாற்றத்தை யார் கையகப்படுத்துவது என்பது தொடர்பில் சர்வதேச நாடுகளுக்கு இடையில் கடும் போட்டி நிலவுவதாக பிரித்தானிய ராணுவ ஆய்வாளர் அருஸ் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை ஊடகம் ஒன்றுக்கு தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா தொடர்ந்தும் இலங்கையுடன் ஒரு தொடர்பை நீடித்துக் கொண்டே இருக்கின்றது. இவ்வாறு கிடைக்கும் சிறிய சிறிய சந்தர்ப்பங்களிலும் இலங்கையுடனான தனது உறவை வலுப்படுத்த அமெரிக்கா, இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் முயற்சித்துக் கொண்டே இருக்கின்றன என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் திடீர் காய்ச்சல் காரணமாக கடந்த 3 நாட்களில் 4 உயிரிழந்துள்ளதாக சுகாதார பிரிவினர் தெரிவித்துள்ளனர். எனவே பொதுமக்கள் இது தொடர்பில் விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்று சுகாதாரத்துறையில் எச்சரித்துள்ளார். காய்ச்சல், இருமல் மற்றும் மூச்சு திணறல் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்தியசாலையை நாட வேண்டும் என்று அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார்கள். காய்ச்சல் காரணமாக வைத்தியசாலைகளில் சேர்க்கப்பட்ட இவர்கள் நோய் திடீரென தீவிரமடைந்தமை உயிரிழந்திருக்கின்றார்கள். இவர்களின் சுவாச தொகுதி கடும் பாதிப்படைந்துள்ளமை மருத்துவ அறிக்கைகளில் தெரிய வந்துள்ள நிலையில் இவர்களின் உயிரிழப்புக்கு எலிக்காய்ச்சல் அல்லது உன்னிக்காய்ச்சல் காரணமாக இருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. பருத்தித்துறையைச் சேர்ந்த 40 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் சாதாரண காய்ச்சல், இருமல் அறிகுறிகளுடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தார். அதேபோன்று வரணியைச் சேர்ந்த 60 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் காய்ச்சல், மூச்சு திணறல் அறிகுறிகளுடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தனர். அதேவேளை காய்ச்சல், இருமல் அறிகுறிகளுடன் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் 28 வயதுடைய இளைஞர் ஒருவர் சேர்க்கப்பட்டிருந்தார். நாவற்குழியைச் சேர்ந்த 20 வயதுடைய இளைஞர் ஒருவர் காய்ச்சல், இருமல் அறிகுறிகளுடன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தார். சாதாரண காய்ச்சல் நிலைமையை இருந்தவர்களுக்கு இவர்கள் திடீரென நோய் தீவிரத்தன்மை அதிகரித்ததை அடுத்து அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டனர். பருத்தித்துறை மற்றும் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தவர்கள் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். அங்கு நோய்த்தன்மை சடுதியாக தீவிரமடைந்ததை அடுத்து சிகிச்சை பெற்று வந்த 4 உயிரிழந்தனர். இவர்களின் உயிரிழப்புக்கு எலிக்காய்ச்சல் அல்லது உன்னிக்காய்ச்சல் காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது.
அல்லது ஏதேனும் வைரஸ் தொற்று காய்ச்சலாக இருக்கலாம் என்று கருதப்படும் நிலையில் உயிரிழந்தவர்களின் உடல் கூற்று மாதிரிகள் சட்ட மருத்துவ அதிகாரியால் மேலதிக சோதனைகளுக்காக கொழும்புக்கு அனுப்பப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சபாநாயகர் அசோக ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பான தகவல்கள் நாடாளுமன்ற இணையத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஹம்பகா மாவட்டத்தில் போட்டியிட்ட அசோக ரன்வல வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியிருந்தார். அவர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்த வேட்புமனுவில் தன்னை ஒரு கலாநிதியாக குறிப்பிட்டிருந்தார். எனினும் சபாநாயகர் அசோக ரன்வல குறிப்பிடுவது போன்று அவர் மொரட்டுவ பல்கலைக்கழக பட்டதாரியோ ஜப்பானிய பல்கலைக்கழகத்தின் முன்னவர் பட்டம் பெற்றவரோ இல்லை என்று அண்மை காலமாக பல்வேறு சர்ச்சைக்குரிய தகவல்கள் வெளியாகியிருந்தன. குறித்த தகவல்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சபாநாயகர் பதவி விலக வேண்டும் என்று பல்வேறு தரப்புகளும் வலியுறுத்தியிருந்தன. இந்த நிலையில் நேற்றைய தினம் தொடக்கம் நாடாளுமன்ற இணையத்தில் சபாநாயகரின் விவரங்கள் தொடர்பான பக்கத்தில் அவரது கலாநிதி பட்டம் தொடர்பான விவரங்கள் நீக்கப்பட்டுள்ளது. இதுவரையும் கலாநிதி கௌரவ அசோக ரன்வல என்று குறிப்பிட்டிருந்த அவர் கலாநிதி பட்டமின்றி கௌரவ அசோக ரன்வல என்று குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த முறைப்பாடானது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியினால் அளிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அனுமதியின்றி பிரவேசித்து தமது கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததுடன் தம்மை அச்சுறுத்தியதாக வைத்தியர் சத்தியமூர்த்தியினால் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டுள்ளதாக யாழ் காவல்துறை தெரிவித்துள்ளது. நுகேகொட பிரதேசத்தில் உள்ள நபர் ஒருவரின் வங்கிக் கணக்கை ஊடுருவி அந்த கணக்கிலிருந்து 40 லட்சம் ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே உத்தரவிட்டுள்ளார். கலன்வ பிரதேசத்தைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நுகேகொட திலகரட்னம் மாவட்ட பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவில் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டுள்ளார். சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய விசாரணை அதிகாரிகள் மேற்படி முறைப்பாட்டாளர்கள் காணி விற்பனைக்காக இணையத்தில் விளம்பரம் செய்ததாகவும் அதனை பெற்றுக் கொள்வதற்காக கூறி முறைப்பாட்டாளர்களின் கணக்கு இலக்கங்களை சந்தேக நபர் பெற்றுக் கொண்டதாகவும் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். முறைப்பாட்டாளரின் கணக்கு இலக்கங்களை பெற்றுக்கொண்ட சந்தேக நபர் கணினி தரவு அமைப்பு மூலம் முறைப்பாட்டாளரின் வங்கிக் கணக்கிற்குள் நுழைந்து அதிலிருந்து 40 லட்சம் ரூபாவை மோசடி செய்துள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சந்தேக நபர் தனக்கு நெருக்கமான மற்றொரு குழுவினருடன் இணைந்து இந்த மோசடி செயலை செய்துள்ளதாகவும் மோசடியாக பெறப்பட்ட பணம் சந்தேக நபரின் 5 வங்கிக் கணக்குகளில் வரவு செலவு வைக்கப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்றில் தெரியவந்துள்ளது. கழனி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளின் அறிக்கைகளை பரிசீலித்த நீதவான் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் சந்தேக நபரை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். சிரிய ஜனாதிபதி பஷார் அல் ஆசாத் பதவி கவிழ்க்கப்பட்டதற்கு கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது மகிழ்ச்சியை வெளியிட்டுள்ளார். நீண்ட காலமாக அடக்குமுறையில் ஆட்சி செய்து வந்த அல் அசாட்டின் ஆட்சி முடிவுக்கு கொண்டுவரப்பட்டமை குறிப்பிட்டு தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் அவர் ஓர் பதிவினை இட்டுள்ளார். சிரிய நாட்டு மக்கள் புதிய சகாப்தத்தை ஆரம்பிக்க சந்தர்ப்பம் உருவாகியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். சிரியாவில் ஆட்சி மாற்றம் குறித்து உன்னிப்பாக கனடா அவதானித்து வருவதாகவும் மனித உரிமைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் எனவும் பிரதமர் ட்ரூடோ வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை சிரியாவிலிருந்து தப்பியோடிய பசார் அல் அசாத்திற்கு ரஷ்யா அடைக்கலம் அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரிசி, முட்டை, உப்பு, தேங்காய் ஆகியவற்றின் விலை உயர்வினால் சிற்றுண்டிச்சாலை உணவுப் பொருட்களின் விலை 30% அதிகரிக்கப்படும் என அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை நடத்துவோர் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் தெரிவித்துள்ளார். சந்தையில் தேங்காய் விலை அதிகரித்துள்ளதன் காரணமாக நாடு முழுவதும் உள்ள பெரும்பாலான இடங்களில் உள்ள சிற்றுண்டிச்சாலைகளில் தேங்காய் சம்பல் மற்றும் தேங்காய் பாலில் செய்யப்பட்ட குழம்பு வாங்குவது நிறுத்தப்பட்டுள்ளது. கோழி இறைச்சியின் விலை கிலோ ரூபா 1200 ரூபா 1280 அதிகரித்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். அதன்படி தேங்காய் விலை உயர்வால் அப்பம் மற்றும் மதிய உணவுப் பொதிகள் தயாரித்தல் ஆகியவற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளன என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தென்கொரியாவின் ஜனாதிபதி யூன் சுக் யியோலுக்கு வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு பயண தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நாட்டு ஊழல் விசாரணை பணியகத்தின் பிரதான தலைமை வழக்கறிஞரை இதனை அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்கொரியாவின் ஜனாதிபதி யூன் சுக் கடந்த வாரம் அவசரகால ராணுவ சட்டத்தை அறிவித்திருந்தார். எனவே இது தொடர்பில் ஏற்பட்ட நெருக்கடிக்கு மத்தியில் இவ்வாறு நாட்டை விட்டு வெளியேற தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 3ஆம் தேதி இரவு தொலைக்காட்சியில் தோன்றி அவசர ராணுவ சட்டத்தை அறிவித்த யூன் ஷாக் யோங் சில மணி நேரத்தில் அந்த அறிவிப்பை திரும்ப பெற்றார். அதன்போது அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் இந்த ராணுவ சட்ட நடைமுறைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது அவருக்கு வெளிநாடு செல்வதற்கு பயண தடை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.